சாய் சொல்வாக்கு. ஓம் சாய்ராம்.
பயம் என்ற புயலால் சுயத்தை கொஞ்சம் கொஞ்சமாக இழந்து கொண்டிருக்கும் எனதருமை அஞ்சுக குழந்தையே, முதலில் வாழ்க்கையின் மீது இருக்கும் பயத்தை தூக்கி எறி. பயந்து பயந்து ஓடிக்கொண்டிருப்பதால் என்ன கிடைத்துவிடப் போகிறது என்று நீ நினைக்கிறாய். வாழ்வின் ஜெயம் தரும் பாபா உன்னோடு இருப்பதை மறந்து விடுகிறாயா? பயம் உன் புத்தியை மழுங்க செய்துவிடும், யோசிக்க உன்னை விடாது. பயம் உனக்கு எதிர்மறை எண்ணங்களை மட்டுமே தரப்போகின்றன. பயந்து பயந்து வாழ்வதை விட எதிர்த்து நின்று போராடி பார்த்து விடலாம் வா என் தங்கமே. மீண்டும் உன் கரங்களை பிடித்துச் சொல்கிறேன், பொறுமையும் நம்பிக்கையும் இழந்து விடாதே. பெருமையையும் புண்ணியத்தையும் கொண்டு வந்து சேர வைப்பது எனது கடமை. இது பயமின்றி நீ சொல்ல வேண்டிய ஜெயமான சொற்கள்.
இந்த சாய் சொல்லின் வாக்கு நிச்சயம் பலிக்கும். ஜெய் சாய்ராம்.